மகர ராசிக்கு டிசம்பர் அதாவது மார்கழி மாதம் இது நடந்தே தீரும். மகர ராசிக்காரர்களுக்கான கிரக நிலைகளையும் பார்த்து அதனுடன் தொழில், குடும்பம், பொருளாதாரம், கல்வி சகலவற்றையும் சுருக்கமாக ஒப்பிட்டு பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். இந்த மாதத்தில் முக்கிய கிரகங்களின் நிலை பற்றி பேசுகையில் ராகுவின் நிலை சாதகமாக உள்ளது. கிரகங்களின் நிலையை பார்த்துட்டு வந்து பலனை பார்க்கலாம். மற்றும் குரு ஐந்தாம் வீட்டில் அமர்ந்துள்ளது. முதல் மற்றும் இரண்டாம் வீட்டிற்கு அதிபதியான சனி இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருப்பார். மீதமான சாதகம் கேது ஒன்பதாம் வீட்டில் இருக்கின்றார். பாதகமான பலன்களை தரும். உறவுகளுக்கு ஆற்றலுக்கும் பொறுப்பான கிரகமான செவ்வாய் இந்த மாதம் டிசம்பர் மாதம் வக்ர நிலையில் இருக்கும். மார்கழி மாதம் நான்காவது மற்றும் 11வது வீட்டின் அதிபதியாக இருப்பதால் இந்த செவ்வாய் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் நிதி முன்னேற்றத்திலும் ஏற்றத்தாழ்வுகளை எதிர்கொள்ள வேண்டி இருக்குமா, வாழ்க்கை எப்படி இருக்கும், குடும்பம் எப்படி இருக்கும் என்பதையெல்லாம் தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன் மகர ராசிக்கான பலன்களை தொடர்ந்து பாருங்கள். வீடியோ முழுமையாக பார்ப்பதன் மூலம் டிசம்பர் மாதம் நீங்கள் என்னென்ன பிரச்சனைகளை எதிர்நோக்க போறீர்கள், என்ன நன்மை ஏற்படும், என்ன தீமை ஏற்படும் என்பதை அறிந்து கொள்ளலாம். வீடியோ உங்களுக்கு இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சோப்புக்குள்ள இருக்கு, கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்கில ஆல் வெள்ளைக்கிற கிளிக் பண்ணுவதன் மூலம் நான் போட்ட போட அனைத்து வீடியோக்களையும் நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். பகிருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் வீடியோவில் இருக்க கமெண்ட் மூலம் ஒரு கேள்வி மட்டும் இலவசமாக எழுதி கேட்கலாம். தெளிவான ஒரு கேள்விக்கு பதில் கிடைக்கும். மற்றபடி முழுமையாக வடிவாக விரிவாக கேட்கணும்டா, பல கேள்விகள் கேட்கணும்டா, கைரேகை சம்பந்தமாக, ஜாதகம் சம்பந்தமாக, என்ன சம்பந்தமாக கேட்டு தெரிந்து கொள்ளலாம். போன் நம்பரில் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் எழுதி முன்கூட்டியே காசு கட்டி கேளுங்கள். போன் எடுக்க வேண்டாம், எனக்கு நேரமில்லை. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் எழுதி கேளுங்கள். மகர ராசிக்காரர்களுக்கு எப்படி என்று தொடர்ந்து பார்க்கலாம். பார்க்கறதுக்கு முன்னால் இதில் ஒட்டுக்களி மட்டும் இலவசமாக ஜாதகம் சம்பந்தமாக கைரேகை சம்பந்தமாக எழுதி கேட்கலாம். மற்றும்படி நீங்கள் இது Vasiragi கைரேகை ஜோதிடம் சேனலில் கைரேகை சம்பந்தமாக மாத ராசி பலன்கள், கிரக பயிற்சி பலன்கள் மற்றும் நட்சத்திர வாழ்க்கை ரகசியம், ராசி வாழ்க்கை ரகசியம் சகலவற்றை நீங்கள் இந்த கைரேகையும் Vasiragi கைரேகையும் ஜோதிடம் சேனல் யூடியூப் சேனல்ல அறிந்து கொள்ளலாம். தொடர்ந்து பார்க்கலாம். உங்களுக்கான செவ்வாய் கிரகம் உங்களின் உறவுகளுக்கு ஆற்றலும் பொறுப்பான கிரகமான செவ்வாய் இந்த மாதம் வக்ர நிலையில் இருக்கும். நான்காவது மற்றும் 11வது வீட்டின் அதிபதியாக இருப்பதால் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் நிதி முன்னேற்றத்திலும் ஏற்றத்தாழ்வுகள் எதிர்கொள்ள வேண்டி வரும். வரவும் செலவும் மாறி மாறி வரும். சிலரின் ஜாதகத்தில் இருக்கும் கிரகங்கள் திசை, கிரகம் இருக்கும் வீட்டதிபதி எங்கிருக்கின்ற ஆட்சியா உச்சமா நீசமா வகையா என்றதை பொறுத்து மாறுபடும். இந்த கிரகங்களின் நிலையை பொறுத்தும் மாறுபடும் இந்த திசை பலன்கள், இந்த பலன். சரியோ, உங்களின் வருமானம் ஒன்றில் அதிகரிக்கலாம், இல்லை செலவு அதிகரிக்கலாம். இவ்வாறாக மாறுபடும். ஏற்ற இறக்கமான பலனாக இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு பண வரவு ஏற்படும்.
பண வரவும் செலவும் ஆக இருக்கும். வாழ்க்கை முறையில் குடும்பத்திலும் பல மாற்றங்கள் காணப்படும். இது தவிர உங்கள் வாழ்க்கையில் வளர்ச்சி மீதமான வேகத்தில் நிகழலாம். வாழ்க்கை முன்னேற்றம் தடைகள் ஏற்படும். இந்த மாதத்தில் தொழில் தொடர்பான கிரகமான சனி உங்களுக்கு சாதகமற்றதாக இருக்க போகின்றது. இதனால் உங்கள் மீது பணி அழுத்தம் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. தொழில் ரீதியாக பிரச்சனைகளை நீங்கள் சந்திப்பீர்கள். இம்மாதம் மார்கழி மாதம் தொழில் ரீதியான பிரச்சனைகள், பண ரீதியான பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டி வரும் மகர ராசி அன்பர்களே. சனியின் நிலை மார்கழி மாதம் உங்களின் பொறுமை மற்றும் புத்திசாலித்தனம் உங்களின் தொழில் சம்பந்தமாக சோதிக்கப்படும். டிசம்பர் மாதம் உங்கள் மேலதிகாரிகளுடனான உறவில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். கேதுவின் நிலை 9ஆம் வீட்டில் இருப்பதால் ஆன்மீக நடவடிக்கைகளில் ஆர்வம் அதிகரிக்கும் மகர ராசி அன்பர்களே. ஆகவே நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரத்தை நான் சொல்லுறேன். பரிகாரத்தை செய்யுங்கள். ஓம் மாண்டாய நம, ஓம் மாண்டாய நம, ஓம் மாண்டாய நம என்று 108 முறை மந்திரத்தை ஒவ்வொரு நாளும் 108 முறை சொல்லுங்கள். உங்களுக்கு மார்கழி மாதம், அதாவது டிசம்பர் மாதம் வர இருக்கும் பிரச்சனைகளை தவிர்த்துக் கொள்ளலாம். அடுத்தது கும்ப ராசி.